திருமணம் செய்து கொள்வது என்பது தனி மனித உரிமை என்று நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது மேலும் விவரங்களோடு செய்தியாளர் மாரிசாமி இணைகிறார் மாரிசாமி வணக்கம் நீதிமன்றம் தரப்பில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது முழு தகவலை சொல்லுங்க ராமநாதபுரம் மாவட்டம் திணைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த உஸ் உஸ்பத் தெரிவிக்கப்பட்ட பெண் தனது மகள் திருமணத்திற்கு தடையில்லா சான்று வழங்க மறுக்கும் ஜமாத் நிர்வாகம் ஜமாத் என்றால் அந்த அவர்களுக்கான அந்த பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகம் விட்டு ஒதுக்கி வைத்ததாக அந்த தாய் மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு வழக்கை தொடர்கிறார் அந்த வழக்குல திருமணம் செய்து கொள்வது என்பது தனிமனித உரிமை அதை தடை செய்வது தனிமனித அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது என்று நீதிபதி தனது கருத்தை தெரிவிச்சிருக்காங்க அதுபோக ஜமாத் நிர்வாக குழு யாரையும் சமூக புறக்கணிப்பு செய்யக்கூடாது திருமண பதிவு மற்றும் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய மறுப்பது போன்ற சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடக்கூடாது அப்படின்னு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாக வன்பு வாரியம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அந்த அறிக்கையை தாக்கல் செஞ்சிருக்காங்க இது மனுதாரவின் மகளின் திருமணத்திற்கு தடையில்லா சான்று இருபத்தி மூணு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய் கிழமைக்குள்ள வழங்கணும்னு மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வானது இந்த வழக்குல உத்தரவு தெரிவிச்சிருக்கு ராமநாதபுரம் மாவட்டம் திணைக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த அந்த உஸ்பத் உல்பத் நிஷா அப்படின்றவங்க தாக்கல் செய்த மனு நான் வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர் நாங்க குடும்பத்தோட ராமநாதபுரம் மாவட்டத்தில் வசிச்சுடுறோம் உள்ள திணைக்குளம் ஜமாத்ல உறுப்பினராகவும் இருக்கும் இந்த நிலையில எனது மகள் திருமணம் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செஞ்சோம் ஆனா திருமணம் செய்ய வேண்டும் என்றால் ஜமாத் நிர்வாகத்தோட அந்த தடையில்லா தாண்டி எம் சி வேணும் அதை ஜமாத்திட்ட கேட்டா திருமணத்தை ஜமாத்திடம் கொடுத்து திருமணத்தை நடத்துவோம் இதற்காக விண்ணப்பிச்ச பொழுது அவங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் ஜமாத்தில் விட்டு ஒதுக்கி சமூக புறக்கணிப்பு செய்து வைத்துள்ளதாக ஜமாத் நிர்வாகிகள் தெரிவிக்கிறாங்க இதனால வந்து திருமணம் மற்றும் இறப்பு குறித்து எந்த சான்றும் வழங்க முடியாது உங்களுக்கு அப்படின்னு ஒரு மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க இது குறித்து காரணம் கேட்ட போது எங்களது உறவினர் ஒருவரை ஜமாத்தை விட்டு ஒதுக்கி வைத்திருந்த போது நாங்கள் அவ இவங்க உறவினர் ஒருத்தரை ஜமாத்தை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க அவங்ககிட்ட இவங்க தொடர்பு கொண்டனால இவங்க ஜ ஒது சொல்றாங்க இவங்க அதுக்காக போடுறாங்க உயர் நீதிமன்ற மதுரை அமர்வுல அங்க அந்த மனுவானது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்னாடி விசாரணைக்கு வந்த பொழுதுதான் ஜமாத் நிர்வாக குழு யாரையும் சமூக புறக்கணிப்பெல்லாம் திருமண பதிவு இறந்தவர்களின் உடலை அரக்கம் செய்ய மறுப்பது வக்பு வாரியம் சிறப்பு தீர்மானமெல்லாம் வக்பு வாரியம் பிறப்பித்த இந்த உத்தரவை நிறைவேற்றுவதுதான் ஜமாத் நிர்வாகிகளின் கடமை எப்படின்னு நீதிபதி அறிவுறுத்துறாரு அறிவுறுத்தி இந்த வழக்கை வந்து முடித்து வச்சிருக்காரு தகவல்களுக்கு நன்றி இடமெல்லாம் செய்தி நந்தி இந்த டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்லருக்கும் இடம் எல்லாம் செய்தி இதோ QR கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்க